கிட்டத்தட்ட ஒரு 10 பைக் மேலே இருக்கும் போல இருக்குங்க. பைக்கு ப்ளஸ் ஆளுங்க. அங்கிருந்து இது வரைக்கும் ஷிஃப்டிங்க்கு ஒரு பைக்குக்கு 50 ரூபா, ஒரு ஆளுக்கு வந்து 20 ரூபா வாங்குறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் தான் அந்த பக்கம் கிராஸ் ஆகலாம். என்ன ஒரு பெனிஃபிட்னா 100 கிலோமீட்டர் மேலே நம்ம வந்து சேவ் பண்ணலாம். நான் பைக் வந்து ஒரு 50 ரூபா செலவாகும். இது வரைக்கும் தண்ணி வரும் போல இருக்குங்க. இந்த காரை ரோடு வரைக்குமே தண்ணி வந்து இருக்குது. தண்ணி வந்து வருது இல்லைங்களா, ஆற்று வெள்ளத்தில் அரைச்சி வேரெல்லாம் மேலே வந்துட்டு இருக்குது. இன்னும் நிறைய பேர் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நியூ இயர் எண்டு வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஒகேனக்கல் இருக்குங்க. ஒகேனக்கல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நிற்கிறது வந்து தமிழ்நாடு பகுதி. நம்ம பக்கத்தில் பார்க்கலாம். ஒகேனக்கலுக்கு முன்னாடி காவேரி நதி போகக்கூடிய அந்த பாதை இது. இப்போ அந்த பக்கத்தில் இந்த பக்கத்துக்கு வந்து பரிசல் வசதி இருக்குது. அதாவது பைக் வந்து கர்நாடகா போனோம்னா பரிசலில் போவாங்க. நம்மளே அந்த வழியில் நம்ம வண்டி வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ கரெக்டாக நம்ம இருக்கிற இடம் என்ன இடம்?
அதாவது ஊட்டமலைக்கும் பிலிகுண்டாவுக்கும் சென்டரில் இருக்கிறோம்.
ஊட்டமலைக்கும் வெளிகுண்டா.
பிலிகுண்டா.
இப்போ ஒகேனக்கலுக்கு அடுத்து ஊட்டமலை, ஊட்டமலைக்கு அடுத்து வெளிகுண்டா.
ஒகேனக்கலுக்கு அடுத்த ஊட்டமலை, ஊட்டமலைக்கு அடுத்து பிலிகுண்டா, பிலிகுண்டாவுக்கும் ஊட்டமலைக்கும் சென்டரில் பரிசல் தாண்டி விடுவாங்க.
சரி, இப்போ அந்த பக்கம் கர்நாடகா.
கர்நாடகா பக்கம் போகிறது.
இப்போ நம்ம ஆறே வந்து பார்த்தீங்கன்னா பாதி கர்நாடகா பாதி தமிழ்நாடு.
ஆமாம், பாதி கர்நாடகா பாதி தமிழ்நாடு.
எதுக்காக அந்த பக்கம் மாற்றி வர்றாங்க?
அதாவது அந்தாட்ட வந்து மாதேஸ்வரர் மலை கோயில் இருக்குது.
மாதேஸ்வரன் மலை.
ஆமாம், மைசூர் மாதேஸ்வரர் மலை அப்படின்னு மேட்டூரை போய் சுற்றிட்டு வந்தால் 100 கிலோமீட்டர் வரும்.
இப்போ அந்த பக்கம் போகிறதுக்கு தான் இந்த சரி சரி.
இந்த பக்கம் போனாங்கன்னா நமக்கு ஒரு 20 கிலோமீட்டர்.
இப்போ நேற்று எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வழியில் பைக் வரலன்னா நாங்கள் திரும்ப ஒகேனக்கல் பார்த்துட்டு கர்நாடகா சைட்லேருந்து ஒகேனக்கல் வந்து பார்த்தோம் இல்லைங்களா. பார்த்துட்டு அந்த பக்கம் வந்து போனோன்னா சுற்றிக்கிட்டு ஒரு 100 கிலோமீட்டருக்கு மேலே போகணும். அது இல்லாமல் டைம் லேட் ஆகிட்டு இருக்காங்க. போகிறதுக்கு 11, 12 இருக்கும். எல்லாம் ஹீல்ஸ் ஏரியா இல்லைங்களா, பிரச்சனை.
ஹில்ஸ் ஏரியா தான்.
சரி, இப்போ பைக் அந்த பக்கம் கொண்டு வராங்க, அந்த பக்கம் இறக்கிட்டே இருக்காங்க. அதை பார்க்கலாம் வாங்க, போகலாம். சரி போகலாங்களா?
ஆமாங்க.
சரி. எதுக்காகனா யாராச்சும் இந்த பக்கம் புதுசாக வரீங்கன்னா நீங்கள் கர்நாடகா அந்த சைடு போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி தான் பரிசல் வசதி இந்த பக்கம் இருக்குது இல்லைங்களா, அது காட்டுறதுக்காக தான். ஆனால் நேற்று ரொம்ப நமக்கு இந்த வழி தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதனால தான் இந்த ஒரு சின்ன வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலைக்கு மேலே போன வீடியோ காட்டியிருப்பேன். அங்கேருந்து காவேரி தண்ணி வரக்கூடிய அந்த வழி இது. இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போனீங்கன்னா அந்த பக்கம் தான் ஒகேனக்கல். ஒகேனக்கலுடைய ஃபால்ஸ் வந்து அந்த பக்கம் இருக்குது. அதான் ஸ்டார்ட் ஆகுது. இங்கே ஒரு இடையில தான் இப்போ அங்கே நிற்கிறாங்க தெரியுங்களா, ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்கே தெரியுதுங்களா, பரிசலுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பைக்கோட இருக்காங்க. பைக்கு தான் இங்கே இந்த பக்கம் மாற்றி வர்றது சிறப்பு இந்த பகுதியில். அதே போல் ஆட்களையும் கொண்டு வந்து வராங்க. 20 ரூபா ஒரு ஆளுக்கும், பைக்குக்கு வந்து 50 ரூபா வாங்கினாங்க எங்களுக்கு நேற்று. நம்ம அங்கே பார்க்கலாம், கிட்டத்தட்ட ஒரு 10 பைக் மேலே இருக்கும் போல இருக்குங்க. பரிசல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. எத்தனை பைக் இருக்குன்னு தம்பி? ஒரு 10 பைக் இருக்குமா? 2 3 4 5 6 ஒரு 7 பைக் இருக்குங்க. பைக்கு ப்ளஸ் ஆளுங்க.
ஸோ அதே போல் அங்கே ஒரு இடம் இருக்குது பாருங்கள், அங்கேயும் வந்து பைக் ஷிஃப்டிங் பண்ணாங்க. இங்கேருந்து ரூட் அங்கேக்குங்க, அங்கேருந்து இது வரைக்கும் ஷிஃப்டிங்க்கு ஒரு பைக்குக்கு 50 ரூபா, ஒரு ஆளுக்கு வந்து 20 ரூபா வாங்குறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொண்டு வராங்க. இப்போ மாதேஸ்வரன் கோயிலுக்கு போகிறாங்க இல்லைங்களா, இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தான். அந்த பக்கம் கோயிலுக்கு போகிறாங்கன்னா அந்த கோயிலேருந்து வரக்கூடிய தமிழ்நாடுக்கு வந்து ஈஸியாக உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு, பைக்கில் போகிறவங்க மட்டும் சொல்கிறேன், ஈஸியாக என்ட்ரி ஆகிறதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்கரையிலேருந்து இக்கரைக்கு வந்து பரிசல் சவாரி வந்து இருக்குது. பைக்கு மட்டும் தான் கொண்டு வராங்க. இல்லைனா பஸ்ஸில் என்ன வராங்கன்னா எப்படி போவாங்கன்னு தெரியல. அந்த பக்கம் பஸ் வசதி இருக்கா? அந்த பக்கம் பரிசல் அது வரைக்கும் பஸ் வசதி இருக்கா?
இல்லைண்ணா, அதுக்கப்புறம் வண்டி இருந்தால் போகலாம். ஃபாரஸ்ட் ஏரியா.
ஃபாரஸ்ட்டு உள்ள ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு.
ஆ, மண் தடம் தான் இருக்கும்.
அந்த பக்கம் வந்து பஸ்ஸு இல்லை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரோடே சரியாக அங்கே கிடையாதுங்க. பைக்கில் வரீங்கன்னா அந்த பக்கம் வரலாம், அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் கிராஸ் ஆகும். அதே மாதிரி இந்த பக்கம் தான் அந்த பக்கம் கிராஸ் ஆகலாம். என்ன ஒரு பெனிஃபிட்னா 100 கிலோமீட்டர் மேலே நம்ம வந்து சேவ் பண்ணலாம். நான் பைக் வந்து ஒரு 50 ரூபாய் செலவாகும். அந்த பகுதியில் நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க இன்னும் பரிசில் வரது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குளிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. இந்த லாஸ்ட் வரைக்கும் நம்ம வந்து போகலாம். இது வரைக்கும் தண்ணி வரும் போல இருக்கும். இந்த கரை ரோடு வரைக்குமே தண்ணி வந்துருக்கு.
ரோடு
அதனால் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த வேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கரையில் அரிச்சிருக்கு. இந்த மரம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. என்ன மரம்டா இது? அத்தி மரமா?
ஆ, அத்தி மரம் தான்.
அத்தி மரம் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப பெரிய மரமாக இருக்குது. தண்ணி வந்து வருது இல்லைங்களா, ஆற்று வெள்ளத்தில் அரைச்சி வேரெல்லாம் மேலே வந்துட்டு இருக்குது. அதனால தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. சாயந்தர நேரத்தில் ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த இடம். டைம் வந்து கரெக்டாக இப்போது வந்து ஒரு 6:30 மணி இருக்குங்க. இந்த டைமில் பாருங்கள், ஒகேனக்கல் முன்னாடி இந்த காவேரி நதி பக்கத்தில் கார் வந்து நிறைய இருக்குது.
அதே வந்து நம்ம பையன் என்னைக்கு அந்த
ஏன்னா இது நியூ இயர் டைமு, இன்றைக்கி நியூ இயரு ஜனவரி 1.
நடந்து வேணா போவாங்க,
அதனால் நிறைய பேர் வந்திருக்காங்க. மற்ற நாட்கள் வந்து இங்கே அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. இன்னும் நிறைய பேர் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நியூ இயர் எண்டு வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. காவேரி நதி இப்போ வந்து தண்ணி பாருங்கள் எங்கே பாருங்க. இப்போவும் மழை காலம் தான். இப்போது சமீபத்தில் மழை இல்லை, மழை அதிகமாக வரும்போது இப்போது எங்கே இருக்கு பாருங்கள், அங்கே இருக்குங்களா? கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் பாருங்கள், ரோடு அங்கே இருக்குது. இது வரைக்கும் வெள்ளம் வந்து அரைச்சிருக்கு. நல்லா இந்த மரத்தோட வேரெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்துருக்கு, தெரியுதுங்களா? இப்போது இது வரைக்குமே தண்ணி வந்திருக்கு பாருங்கள். மேலே அந்த மரம் இருக்கு பாருங்கள், இது வரைக்கும் அரைச்சிருக்கு. அந்த பக்கம் மரம் கூட விழுந்திருக்கு. இங்கேருந்து காட்டுறேன் பாருங்கள். தண்ணி வெள்ளப்பெருக்கம் வரும்போது இந்த ரோடு வரைக்குமே தண்ணி வரும் போல இருக்குது. இதுதான் ரோடு, இது வரைக்குமே வந்திருக்கும் போல இருக்குது தண்ணி. ஏன்னா ரோடு பக்கத்தில் இங்கே தண்ணி வந்து அரைச்சிருக்கு, அறுத்து விட்டு இருக்கு பாருங்கள். ரோடு வரைக்குமே தண்ணி. இது வரைக்கும் வெள்ளம் வரும் போல இருக்குது. வெள்ள டைமில் நிறைய பாதிப்பு இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
போயிட்டு மீன் சாப்பிடலாமா?
இந்த வீடியோ எதுக்காக எடுத்தேன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நமக்கே நேற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கத்தில் பைக் இந்த பக்கம் கொண்டு வந்ததுனால ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டருக்கு மேலே வந்து நமக்கு கிலோமீட்டரும் குறைஞ்சது. அதே போல் டைமும் சேவ் ஆனது இல்லைங்களா. புதுசாக யாருன்னா வராங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் அந்த ஒரு வீடியோ நான் எடுத்தேன். அந்த பரிசல் அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ இதோட முடியுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். நம்முடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள். இணைந்த பயணிப்போம் Indian Traveller CJ இஷ்ட நேச்சுரல் எக்ஸ்ப்ளோவர்.